ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. வீடியோவை லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் அதில் முடிச்சிருப்பேன் அப்படின்னா ஹீரோயின் வசமாக சிக்கியிருப்பான். அந்த பக்கம் யூ நிற்பான், அந்த பக்கம் ஹீரோ நிற்பான். இப்போ ஹீரோயின் என்ன பண்ணலாம்னு திருத்துன்னு முடிச்சிட்டு இருக்கும்போது அவளுக்கு பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருக்குது. உடனே அதுக்குள்ளே ஓடி போகிறா. அங்கே இருக்கிற ஒரு ரூம்குள்ளே ஓடி போய் பெட்டில் ஏறி படுத்துட்டு போர்வை எடுத்து போத்திக்கிறா. இப்போ ரூமுக்கு வெளியே இருந்து யாரோ ஒருத்தர் கதவை தட்டி இந்த மாதிரி இங்கே ஏதாவது ஒரு பொண்ணு வந்துச்சா அப்படின்னு கேட்க, இல்லை இங்கே நான் மட்டும் தான் இருக்கோம், வேற யாருமே இல்லை அப்படின்னு ஹீரோயினே சத்தம் கொடுக்குறா. சரின்னு அந்த ஆளும் அந்த இடத்துல இருந்து போயிடுறான். அந்த நிழல் போனது தெரிஞ்சதுமே ஹீரோயின் அப்பாடி எல்லாரும் போயிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு எந்திரிக்கிறா. சரின்னு வந்து ஹீரோயின் கதவை திறக்க அங்கே ஹீரோ நின்றுட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு ஹீரோயின் பயந்து போயிடுறா. இப்போ ஹீரோவும் ஹீரோயின் கிட்ட நெருங்கி வர ஹீரோயினும் பின்னாடி நகண்டு போயிட்டே இருக்கா. இப்போ ஹீரோக்கு லைட்டாக ஞாபகம் இருக்கு, இந்த ஃபேஸ் தான் நம்ம நைட்டு பார்த்தோன்னு. அப்போ நீ தான் வீட்டுக்குள்ள திருட வந்தியா அப்படின்னு ஹீரோ கேட்க, உன்னை இன்னைக்கு என்ன பண்ற பாரு அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஹீரோயினும் பின்னாடியே போனவ கால் தடுக்கி விட்டு ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே பெட்டு மேலே விழுந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பச்சைக்குன்னு ஒரு முத்தத்தையும் கொடுத்துட்றாங்க. ஷாக்கான ஹீரோயின் ஹீரோவை பிடிச்சி தள்ளி விடும்போது மறுபடியும் ஹீரோயினோட கை அந்த கல்ல பட்டுருது. உடனே ஹீரோயின் அந்த இடத்துலயே பூனையா மாறிடுறா. இதை பார்த்து ஷாக்கான ஹீரோ, ஐயோ நீ மனுஷி இல்லையா, அப்போ ஒரு மான்ஸ்டரா, எந்த வகையான மான்ஸ்டர்னு தெரியலையே அப்படின்னு பூனையை தூக்கி கையில வச்சிருக்கான். இப்போ ஹீரோ என்ன பண்றான்னா வீட்டுக்கு தூக்கிட்டு வந்துடுறான் ஹீரோயினை. கையில தூக்கி வச்சுட்டு நீ என்ன மான்ஸ்டரா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான் ஹீரோ. ஆனா ஹீரோயினோ நான் ஒரு பொண்ணு, நான் மான்ஸ்டர்லாம் இல்லை, என்ன இறக்கி விடியா அப்படின்னு கத்திட்டு இருக்கா. இப்போ ஹீரோவும் இப்போ நான் உனக்கு ஆணையிடுறேன், உடனே மனுஷி உருவத்துக்கு வா அப்படின்னு கத்த, இங்கே ஹீரோயின் இதுக்கு நான் மாறணும்னா உனக்கு முத்தமல்லாடா கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. இங்கே ஹீரோக்கும் டென்ஷன் ஆகுது, என்ன இது மாற மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பூனையை கீழே இறக்கி விட்டுட்டு யூ வெளியே நிற்பான். அவன்கிட்ட கூண்டை எடுத்துட்டு வா, இதை அடைச்சி வைக்க அப்படின்னு சொல்றான். இதை கேட்டுட்டு இருக்க ஹீரோயினுக்கு செம்ம கோவம் வந்துடுது. என்னது மறுபடியும் என்னை போட்டு கூண்டில் அடைக்க போறியா அப்படின்னு பாஞ்சு போய் ஹீரோ அட்டாக் பண்ணிட்டு இருக்க இந்த டைம்ல மறுபடியும் ஹீரோயினோட கை அந்த கல்லில் பட்டுருது. உடனே ஹீரோயினும் அவங்களோட ஒரிஜினல் உருவத்துக்கு வந்துடுறாங்க. ஹீரோயினுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, ஐயோ காலு கல்லு கையை நம்ம பொண்ணா மாறிட்டோம். ஆனா ஹீரோயின் ஒரு விஷயத்த மறந்துட்டாங்க, நம்ம ட்ரெஸ் இல்லாம இருக்கோம் அப்படிங்கிறத. இங்க ஹீரோவும் ஹீரோயினை பார்த்துட்டு திரு திருன்னு முழிச்சிட்டு நிக்கிறான். இப்பதான் ஹீரோயினுக்கும் நம்ம ட்ரெஸ் இல்லாம இருக்கிறங்கிற உணர்வு வருது போல. ஹீரோயின் அடிச்சிட்டு இருக்கா, டேய் பாக்காதடா பாக்காதடா அப்படிங்கிற மாதிரி. இப்படி இவங்க ரெண்டு பேரும் இங்க சண்டை போட்டுட்டு இருக்க வெளியே நிற்கிறவங்களுக்கு இந்த சத்தம் கேட்குது. அம்மா நான் உள்ள வரலாமா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு வெளியே நிற்கிற யூ கேட்குறான். உடனே ஹீரோவும் ஹீரோயினோட வாயை பத்தி வச்சுட்டு இங்க உள்ளெல்லாம் வேற யாரும் கிடையாது, எனக்கு பசிக்குது, சாப்பாடு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ ஹீரோ அவனோட ட்ரெஸ்ஸை எடுத்து ஹீரோயின்ட்ட கொடுத்து முதல்ல இதை போட்டு தொலை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். இப்போ ஹீரோயினும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வந்து உட்கார்றா. உடனே ஹீரோ ஹீரோயினோட கையில ஒரு மாதிரி கயிறு மாதிரி கட்டி விட்டுட்டு இருக்கான்.
இதை பார்த்துட்டு ஹீரோயின் டென்ஷன் ஆகுறா. ஏய், நான் இப்போ என்ன மனுஷியா தானே இருக்கேன், பூனை நினைச்சியா? அது மட்டும் இல்லாமல் நான் தானேடா உன் நோய்க்கு மருந்து, அதுக்கான மரியாதை எனக்கு கொஞ்சமாவது நீ தர்றியா அப்படின்னு ஹீரோயின் கத்திட்டு இருக்கா. ஆனா இதை எதையுமே கண்டுக்காத ஹீரோ, அம்மா நீ யாரு, யார் அனுப்பி இங்க வந்த, எதுக்காக வந்த, நீ மான்ஸ்டரா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். இங்க பாரு, நான் ஒன்றும் மான்ஸ்டர்லாம் கிடையாது, நான் ஃபியூச்சர்ல இருந்து டைம் டிராவல் பண்ணி இங்க வந்திருக்கேன். ஆனா நான் எப்படி இங்க வந்தேங்கிறது எனக்கே தெரியல அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. என்ன நடந்துச்சுன்னா, ஒரு பூனை வந்துச்சு, அது என்னை கூட்டிட்டு போச்சு ஒரு கோயிலுக்கு. அங்க இருக்கிற இடத்துல ஒரு மந்திர சீட்டை நான் வாசிச்சேன், மழை பெஞ்சது, இடி இடிச்சது, அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி நான் பூனையா மாறி இந்த பழைய காலத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஆனா இது எதையும் ஹீரோ நம்புற மாதிரி இல்லை. என்ன ஃப்ராடு கதையெல்லாம் அளந்து விட்டுட்டு இருக்க, உண்மையை சொல்ல அப்படின்னு கேட்குறான் ஹீரோ. ஆனா ஹீரோயினோ, பாவம் நான் இல்லாம என் தாத்தா என்னை தேடிட்டு இருப்பா, ரொம்ப கஷ்டப்படுவாரு, உனக்கு தான் என் மேல நம்பிக்கை இல்லைல்ல, அப்புறம் எதுக்கு என்ன பிடிச்சி வச்சிருக்க, விடு நான் இங்கிருந்து கிளம்புறேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஆனா ஹீரோவும் ஹீரோயினோட கையை பிடிச்சி இழுத்து உட்கார வச்சு, இங்க பாரு, நான் உன் மேல நம்பிக்கையே இல்லாம தான் இருக்கேன், நீ மாஸ்டரா இருப்பியோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு, உன் மேல நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு ஹீரோ சொல்லிட்டு இருக்கான். ஆனா ஹீரோயினோ ஹீரோவே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருக்கா. வேற வழியே இல்லாம பூனையா மாதிரி தான் இங்கிருந்து எஸ்கேப் ஆகணும், அதுக்கு நம்ம முதல்ல ஹீரோவை கிஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு பாஞ்சு போயிட்டு இருக்கா. இதை கவனிச்ச ஹீரோவோ ஹீரோயினோட வாயை போத்திட்டு ஹீரோயினையும் பிடிச்சி வச்சிருக்காரு. அந்த நேரத்துல யூ உள்ள வந்துடுறான். ஹீரோவையும் ஹீரோயினையும் இப்படி ஒரு பொசிஷன்ல பார்த்த யூ, ஐயோ நான் அந்த இடத்துக்கு தெரியாம வந்துட்டேன், நான் எதையும் பார்க்கல எதையும் கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நான் சாப்பாடை சுடு பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு யூ மறுபடியும் வெளியே ஓடிடுறான். இப்போ ஹீரோவோ ஹீரோயினை பார்த்துட்டு, எனக்கு 3 விஷயங்கள் சுத்தமாக பிடிக்காது. ஒன்று மான்ஸ்டர், ரெண்டாவது கிரிமினல், மூணாவது ஒரு பொண்ணு, புரியுதா அப்படின்னு கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் இந்த மூணையும் சேர்த்த ஒத்த உருவமாக நீ வந்து நிற்கிற, எனக்கு உன்னை சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு ஹீரோ சொல்ல, உடனே அவளோட பங்குக்கு ஹீரோயினும் எனக்கும் 3 விஷயம் சுத்தமாக பிடிக்காது. ஒன்று மோயன், இன்னொன்று மோயன், மூணாவது மோயன். மோயன் அப்படிங்கிறது ஹீரோவோட பேரு. பேசிட்டே இருக்கிற ஹீரோயின் ஹீரோ கழுத்துல இருக்க அந்த டாலரை பார்க்குறா. ஆமா இது என்ன பளபளன்னு இருக்கே அப்படின்னு தொடலான்னு போறா ஹீரோயின். உடனே ஹீரோ தட்டி விட்டுட்டு, நான் இப்பதானே சொன்னேன் என்ன தொடாத, என்கிட்ட விலகிரு அப்படின்னு ஹீரோ சொல்றான். உடனே ஹீரோயினும் எனக்கு பண்ணாதன்னு சொல்றதான் நான் பண்ண பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ மேலேயே ஏறி குதிச்சிட்டு இருக்கா. இப்போ அப்படியே வெளியே நிற்கிற யூவை காமிக்கிறாங்க. அவன் கதவுல காதை வச்சு உள்ள என்ன நடக்கு அப்படிங்கிறத ஒட்டு கேட்டுட்டு இருக்கான். அப்போ அங்கே அந்த ஷாங்கெயின் எதையோ கையில எடுத்துட்டு வந்துட்டு இருக்கா. இப்போ ஷாங்கெயினும் ஹீரோக்கு மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு உள்ள போக போறா. உடனே யூ அவளை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு, ஹீரோ ரொம்ப பிஸியா இருக்காரு, இப்போ யாரும் அவரை பார்க்க கூடாது, தள்ளிப்போ தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ அந்த பொண்ணு அங்கேருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் மறுபடியும் யூ கதவுல காது வச்சு ஒட்டு கேட்டுட்டு இருக்கான். உள்ள ஹீரோயின் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா அந்த டாலரை எடுக்க தான் ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்கா. ஆனா ஹீரோவும் அவ கையை பிடிச்சி பிடிச்சி தள்ளி விட்டுட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல ஹீரோ கழுத்துல இருக்க அந்த செயினை கழட்டி எடுத்துட்டு, இது இனிமே எனக்கு தான் அப்படின்னு ஹீரோயின் அங்கேருந்து கோவமா போயிட்டு இருக்கா. ஆனா இதை பாக்குற ஹீரோ இன்னும் வெறியாயிடுறான். ஒழுங்கு மரியாதை அந்த டாலரை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு ஹீரோ கேட்க, ஆனா ஹீரோயினும் இல்லையே நான் வெளியே எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த டாலர் ஒரு மாதிரி மினுங்க ஆரம்பிக்குது. தானாவே அந்த டாலர் ஹீரோவை நோக்கி வருது. ஹீரோயினும் கண்ட்ரோல் பண்ண பாக்குற அந்த டாலரை, ஆனா அவளால முடியல. ஹீரோவும் அந்த டாலரை பிடுங்கிட்டு, இதுக்கு மேல நீ என் பக்கத்துல வந்து நீ செத்தடி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை உள்ளேயே உட்கார வச்சுட்டு ஹீரோ வெளியே வர்றான்.
ஆனா இங்க ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல, எப்படி இந்த டாலர் தானா ஹீரோ கிட்ட போகுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. இப்போ ஹீரோ வெளியே வரான். அங்க வெளியே தானே யூ நிக்கிறான். அம்மா யார் அந்த பொண்ணு, என்ன எல்லா வேலையும் சூப்பரா முடிஞ்சுதா அப்படின்னு கேக்குறான். ஹீரோ அப்படியே முறைச்சிட்டே இருக்கா யூவை பார்த்து. இல்ல இல்ல நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்களா, நான் அதைத்தான் கேட்டேன் அப்படின்னு யூ சொல்றான். இப்போ ஹீரோ என்ன சொல்றான்னா, இங்க பாரு, அவ எனக்கு ரொம்ப முக்கியமான பொண்ணு, அது மட்டும் இல்லாம அவளுக்கு நிறைய ட்ரெஸ் வாங்கி கொடு, அது மட்டும் இல்லாம அவ சரியான ஃப்ராடு, இங்க இருந்து எப்படியா தப்பிக்கணும்னு தான் பாப்பா, அதனால இங்க செக்யூரிட்டிக்கு நிறைய ஆளை போடு அப்படின்னு ஹீரோ சொல்றான். இப்போ ஹீரோவும் அங்கிருந்து கிளம்பிடுறான். இப்போ யூவும் ஓ ரொம்ப முக்கியமான பொண்ணு அப்படின்னு நக்கல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கான். இப்போ அப்படியே கட் பண்ணி ஒரு லேடி தூங்கிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. இவங்க பேரு ஆலியா. ஏதோ வெளியே சத்தம் கேட்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு எந்திரிச்சு வெளியே வர்றாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு ஆள் கீழே படுத்துட்டு இருக்காரு. அவங்க கழுத்துல இருந்து ரத்தத்தை ஒரு பொண்ணு உறிஞ்சு குடிச்சிட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு இந்த ஆலியா சாக்காயிடுறா. அது மட்டும் இல்லாம ரொம்ப பயந்ததுனால அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறா ஆலியா. ஹீரோயின் ஹீரோ கிட்ட இருந்து தப்பிப்பாளா? இந்த ரத்தத்தை உறிஞ்ச பொண்ணு யாரு அப்படிங்கறதெல்லாம் அடுத்த பகுதியில பார்க்கலாம். பாய்.